மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. இப்பொழுது நாங்கள் தரம் ஏழு மாணவர்களுக்கான பாட விடயத்தை பார்க்க உள்ளோம். தரம் ஏழில் கல்வி தெய்வம், அதாவது கல்விக்குரிய தெய்வம். உங்களுக்கு தெரியும், கல்விக்குரிய தெய்வம் சரஸ்வதி. நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. அதிலே லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி. இதில் இறுதி நாளாக நாங்கள் அந்த விழாவை விஜயதசமி என்று சொல்லி மிகவும் கோலாகலமாக நாங்கள் கொண்டாடுவது வழக்கம். இந்த பாடல் வந்து அமைந்திருக்கின்றது பிருந்தாவன சாரங்கா ராகத்தில் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக ஏக தாளம். அடுத்ததாக இதை இயற்றியவர் வந்து வீரமணி ஐயர். இந்த பாடல் ராகம் தாளம் இயற்றியவர். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பாடலிலே எவ்வாறான கருத்துக்கள் கூறப்படுகின்றது. கல்வி தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தை யாவும் தருவாளடி. அதாவது கல்விக்குரிய தெய்வம் சரஸ்வதி. எல்லா விதமான வித்தைகளையும் அவளிடம் நாங்கள் வணங்கினால் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அடுத்ததாக வெண்டாமரை தனில் வீற்றிருப்பாளடி, வெள்ளை தாமரையிலே வீற்றிருப்பாளடி, வீணா கானம் என்றும் செய்வாளடி, கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம், கண்டு ஆனந்தம் கொண்டு ஆடுங்கடி. இவ்வாறான கருத்துக்கள் இந்த ரெண்டு பந்தியிலேயும் கூறப்பட்டு இருக்கின்றது. அதாவது வெள்ளை தாமரையிலே தான் சரஸ்வதி அமர்ந்திருப்பாள். அதாவது நாங்கள் தரம் ஆறில் சங்கீதம் என்பது கற் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கும்போது, அதாவது சங்கீதம் வந்து தெய்வீக சக்தி வாய்ந்த கலை என்று நாங்கள் பார்த்தோம். ஏன் தெய்வீக சக்தி வாய்ந்த கலை என்பதற்கு உதாரணமாக நாங்கள் சரஸ்வதி கையில் வீணை, சிவன் கையில் உடுக்கு, கண்ணன் கையில் புல்லாங்குழல் என்று பார்த்தோம். இப்போ சரஸ்வதி கையில் வீணை, வீணா கானம் என்றும் செய்வாளடி.
கொண்டாடி பாடிடுவோம், அவள் கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம், அவளுடைய பாதங்களை நாங்கள் பணிந்திடுவோம். அவ்வாறுதான் இந்த ரெண்டு பந்தியும் கூறப்பட்டு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த ரெண்டு பந்திகளையும் ரெண்டு ரெண்டு தரம் நாங்கள் பாடி பார்க்கலாம். அடுத்தது ஏகதாளம். இந்த ஏகதாளம் எவ்வாறு போடுவது என்று சொன்னால் தட்டி மூன்று விரல் எண்ணப்படுகின்றது. அதாவது சதுஷ்ட ஏகதாளம். திஷ்ட என்று சொன்னால் மூன்று, சதுஷ்ட என்று சொன்னால் நான்கு. திஷ்ட என்று சொன்னால் மூன்று, சதுஷ்ட என்று சொன்னால் நான்கு எண்ணிக்கை. ஆகவே இங்கு சதுஷ்ட ஏகதாளம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இவ்வாறுதான் இந்த பாடலுக்குரிய தாளம் வரும். இது ஒரு பக்தி பாடல் வகையை சார்ந்ததாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த ரெண்டு பந்திகளையும் முதலில் பார்ப்போம். ஏகதாளத்தின் குறியீடு, அதாவது லகு. ஏகதாளத்திற்கு என்ன அங்கம் என்று சொன்னால் லகு தான் வரும். அந்த லகுவின் குறியீடு ஒற்றை செங்குத்து கோடாக காணப்படும். இவ்வாறு காணப்படும் ஒற்றை செங்குத்து கோடு லகுவின் குறியீடு. அடுத்ததாக தாள முடிவில் ஆவர்த்தன முடிவு என்று சொல்லுகின்றோம். அந்த ஆவர்த்தன முடிவும் நீங்கள் ஆவர்த்தனம் என்பது படித்தனீர்கள். அந்த ஆவர்த்தன முடிவு எவ்வாறு அமைந்திருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு தாளம் முடியும் போது இவ்வாறு ரெண்டு இரட்டை செங்குத்து கோடு அமைந்தால் அது ஆவர்த்தன முடிவை காட்டுகின்றது. அங்க முடிவு ஒரு கோடு வரும். ரெண்டு கோடு வந்தால் அது ஆவர்த்தன முடிவு. ஆகவே நாங்கள் இப்போது இந்த பந்திகளை ரெண்டு ரெண்டு தரம் பாடினால் உங்களுக்கு பாடக்கூடியதாக இருக்கும். கல்வி தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தையாவும் தருவாளடி.
kalvi தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தையாவும் தருவாளடி. இது முதல் இரண்டு வரிகளும் வருகின்றது. பல்விதமாக நாம் பாடுவோம் வாணியின் பாதம் பணிந்திடுவோம் வாருங்கடி. பல்விதமாக நாம் பாடுவோம் வாணியின் பாதம் பணிந்திடுவோம் வாருங்கடி. இப்பொழுது அடுத்த பந்தியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், வெண்டாமரை தனில் வீற்றிருப்பாள் அவள் வீணாகணம் என்றும் செய்வாளடி. வெண்டாமரை தனில் வீற்றிருப்பாள் அவள் வீணாகானம் என்றும் செய்வாளடி. கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம் கண்டானந்தம் கொண்டு ஆடுங்கடி. கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம் கண்டானந்தம் கொண்டு ஆடுங்கடி. இந்த ரெண்டு பந்திகளும் இவ்வாறு அமைந்திருக்கின்றது. அடுத்தது இங்கே பார்த்தீர்கள் என்றால் இன்னும் நான்கு பந்திகள் காணப்படுகின்றது. இந்த பந்திகளும் இவ்வாறே தான் அமைந்து வரும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், தீபங்கள் ஏற்றிடுவோம், ஆராத்தி செய்திடுவோம், தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம், பாவங்கள் தீர்ப்பாளடி வேதங்கள் போற்றும்படி கீதம் இசைக்க வரம் ஈவாளடி. அதாவது நாங்கள் இந்த நவராத்திரி காலங்களில் தீபங்கள் எல்லாம் ஏற்றுவோம். பத்து நாட்களும் நாங்கள் கொழுவெல்லாம் வைத்து தீபங்கள் ஏற்றி ஆராத்தி எல்லாம் செய்வோம். பஞ்சாலாத்திகள் கற்பூராலாத்தி எல்லாம் கொளுத்தி நாங்கள் ஆராத்தி செய்து வழிபடுவது வழக்கம். இப்போ தீபங்கள் ஏற்றிடுவோம், ஆராத்தி செய்திடுவோம், தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம், அவளுடைய புகழை பாடிடுவோம். பாவங்கள் தீர்ப்பாளடி வேதங்கள் போற்றும்படி கீதம் இசைக்க வரம் ஈவாளடி என்று இங்கே இதிலே கூறப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், தேவி சரஸ்வதியின் தேமலர் சேவடியை பாதம் மலர் நிதம் தூவி பாடிடுவோம். தேவி சரஸ்வதியின் தேமலர் சேவடியை பாமலர் நிதம் தூவி பாடிடுவோம்.
நாவில் உறைவாளடி நல்வாழ்த்து சொல்வாளடி வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி என்று அடுத்த பந்தி கூறப்படுகின்றது. அடுத்த பந்தியை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், அதாவது தீபங்கள் ஏற்றிடுவோம். தீபங்கள் ஏற்றிடுவோம் ஆராத்தி செய்திடுவோம் தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம். தீபங்கள் ஏற்றிடுவோம் ஆராத்தி செய்திடுவோம் தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம். நாவில் உறைவாளடி நல்வாக்கு சொல்வாளடி வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி. அதாவது நாவில் உறைவாளடி, உங்களுடைய நாவில உறைவாளடி, அதாவது சரஸ்வதி என்பவள் எங்களுடைய நாவில உறைந்து விட்டால் எங்களுடைய வாக்கு, அதாவது எங்களுடைய வாயில இருந்து வரும் வாக்குகள் மிகவும் நல்ல நல்ல விதமான வார்த்தைகளாக வரும், அன்பான வார்த்தைகளாக வரும், மற்றவர்களுடைய மனங்களை நோகாத வார்த்தைகளாக வரும். சரஸ்வதி என்பவள் எங்களுடைய நாவில் உறைந்து விட்டாள், அதான் நாவில் உறைவாளடி என்று சொல்லப்படுகின்றது. நல்வாழ்த்து சொல் சொல்வாளடி வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக தேவி சரஸ்வதியின் தேமலர் சேவடியை பாமலர் நிதந்தூவி பாடிடுவோம் என்று அடுத்த பந்தி வருகின்றது. அடுத்ததாக இங்கே வெள்ளை கலையுடுத்து அன்னம் தனில் அமர்ந்து, வெள்ளை கலையுடுத்து அன்னம் தனில் அமர்ந்து வண்ணத்தமிழ் ஏடேந்தி வருவாளடி ஏடு. ஆகவே இதே மெட்டிலே தான் நாங்கள் இந்த பாடலை மிற்ற மிகுதி இரண்டு ப பந்திகளும் இதே மெட்டிலே தான் வரும். ஆகவே இந்த இந்த பாடலிலே எவ்வாறான வினாக்கள் வரும் என்பது பற்றி நாங்கள் பார்ப்போம். நீங்கள் இப்போது படித்த அந்த மெட்டிலேயே இந்த மிகுதி பந்திகளையும் பாடி பார்க்கலாம்.
இந்த வினாக்கள் இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த கல்வி தெய்வம் என்ற பாடல் அமைந்த இந்த பாடல் எந்த வகை பாடலாக அமைக்கப்பட்டுள்ளது? அதாவது இந்த கல்வி தெய்வம் எனும் பாடலின் வகை என்ற வினாவிற்கு நீங்கள் பக்தி பாடல், அதாவது இந்த கல்வி தெய்வம் என்ற பாடலின் வகை என்று கேட்கப்படும் வினாவிற்கு பக்தி பாடல் என்று கூறலாம். அடுத்ததாக இந்த பாடல் அமைந்த ராகம் பிருந்தாவன சாரங்கா. இதற்கு அடுத்ததாக இந்த பாடல் அமைந்த தாளம் ஏக தாளம். இந்த பாடலில் எந்த தெய்வத்தை பற்றி கூறப்படுகின்றது என்று சொன்னால் சரஸ்வதி. அடுத்ததாக இந்த பாடல்ல வர்ற தாளம் வந்து ஏகதாளம். ஏகதாளத்தின் அங்கம், ஏகதாளத்தின் அங்கம், அதாவது ஏகதாளத்தில் வரும் அங்கம் என்றால் லகு. இந்த சதுஷ்ட ஏகதாளம் எடுத்துக்கொள்ளும் அச்சரங்கள் என்றால் நாங்கள் ஏகதாளம் எவ்வாறு போட்டு பாடினோம்? ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்ப இந்த பாடலில் வரும் சதுஷ்ட ஏகதாளத்தின் அங்கங்கள், அங்கம் என்று சொன்னால் ஒரு அங்கம்தான் வருகின்றது, ஆகவே அது லகு. அந்த லகுவின் அட்சரங்கள் என்று சொன்னால் நான்கு. அடுத்ததாக இந்த ஏகதாளம் என்று சொல்லுவோம். சப்த தாளங்களில் ஒரு அட்சரத்தை மட்டும் மன்னிக்க வேண்டும், சப்த தாளங்களில் ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளும் தாளம் எது? அதாவது சப்த தாளங்களில் ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளும் தாளம் எது என்று சொன்னால் ஏக தாளம் என்று கூறப்படும். இந்த வினாக்களையும் குறித்து கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் இந்த கல்வி தெய்வம் என்ற பாடலுக்கு அமை அடுத்ததாக அதில் உள்ள வினாக்களையும் பார்த்தோம். அடுத்ததாக நாங்கள் தரம் ஏழு அதிலேயே இந்த ஏகதாளம் அந்த kalvi தெய்வம் என்ற பாடலுக்கும் இந்த ஏகதாளம் தான் நாங்கள் போட்டு பாடினாங்க. அந்த சப்ததாள அலங்காரத்தில் வார ஏகதாளம் அதைத்தான் நாங்கள் இப்போது இங்கே பார்க்க போகின்றோம். இந்த ஏகதாளம் என்ன ராகத்தில் அமைந்திருக்கிறன்னு சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாயமாளவ கவுளை ராகத்தில் அமைந்திருக்கின்றது. அதாவது மாயமாளவ கவுளை ராகத்தில் இந்த ஏகதாளம் அமைந்துள்ளது. அடுத்ததாக இந்த ஏகதாளம் இயற்றியவர் வந்து ஸ்ரீ புரந்தரதாசர். அதாவது இந்த சப்ததாளத்தில் சப்ததாளங்களை இயற்றியவர் புரந்தரதாசர். அபியாச கான வரிசைகளை இயற்றியவர் புரந்தரதாசர். இந்த சுராளி வரிசை, மேல்சாய் வரிசை, ஜண்டை வரிசை, அலங்காரம் இவற்றையெல்லாம் இயற்றியவர் வந்து ஸ்ரீ புரந்தரதாசர். ஆகவே இந்த ஏகதாளத்தை இயற்றியவர் ஸ்ரீ புரந்தரதாசர். அப்போ இந்த ராகம் வந்து மாயமாளவ கவுளை. இந்த மாயமாளவ கவுளை ராகத்தின் ஆரோகண அவரோகணம் சரிகம பதனிசா சாணிதப்ப மகரிசா. இந்த மாயமாள கவுளை ராகத்தின் ஆரோகண அவரோகணம். எடுக்கும் சுரஸ்தானம். இந்த மாயமாள கவுளை ராகம் எடுத்துக்கொள்ளும் சுரஸ்தானம் சட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்திமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காகலி நிஷாதம். அதாவது இந்த மாயமாளவ கவுளை ராகம் எடுத்துக்கொள்ளும் சிரஸ்தானங்கள். மேள எண் வந்து பதினைந்து. மாயமாள கவுளை ராகத்தின் மேள எண் பதினைந்து. இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அலங்காரம் சரிகம ரிகமப்ப கமபத மப்பதனி பதனிசா சாணிதப்ப நிதப்பம தாப்பமக பமகரி மகரிசாண்டு அந்த ஒழுங்கில் இங்கே அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த ஆவர்த்தன முடிவு இங்கே காட்டப்பட்டுள்ளது. அதாவது இரட்டை செங்குத்து கோடு. இவற்றை நான் இவ்வாறு ஏன் உங்களுக்கு காண்பிக்கின்றேன் என்று சொன்னால் இவற்றை நீங்கள் வகுப்பில் செய்து காட்சிப்படுத்தலாக வைத்துக் கொள்ளலாம். இவற்றை இப்படி செய்து நீங்கள் வைத்திருந்தால் இது இப்போ ஒவ்வொரு அநேகமாக ஒவ்வொரு பாடங்களுக்கும் இந்த ஆவர்த்தன முடிவு, லகு, அங்க முடிவு, அனுதுருதம் என்றால் பிறை வடிவம். இவ்வாறு அநேகமாக எல்லா பாடல் பாடல்களுக்கும் இவ்வாறான விடயங்கள் காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் இதை வகுப்பறையிலே இவ்வாறு செய்து வைத்திருந்தால் உங்களுக்கு மனதிலே பதியக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீர்கள்னு சொன்னால் இது லகுவின் அடையாளம். அதாவது ஒற்றை செங்குத்து கோடு நாலு சதுஷ்ட லகு. திஷ்ட லகு என்று சொன்னால் ஒற்றை செங்குத்து கோடு மூன்றும் வரும் திஷ்ட லகு. இப்போ இதை எவ்வாறு பாடலாம் என்று சொல்லி பார்ப்போம். ஒரு தரம் இவற்றை முழுமையாக நாங்கள் பார்த்துவிட்டு இவற்றில் எவ்வாறான வினாக்கள் வரும் என்பதை பார்க்கலாம். சரே க ம ரி க ம ப க ம ப த ம ப த நி ப த நீ சா. பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவ்வளவும் ஏறு வரிசையில் போய்கொண்டு இருக்கின்றது. திரும்பவும் ஒரு முறை பாடுகின்றேன், அவதானமாக பாருங்கள். சரே க ம ரே க ம ப க ம ப த ம ப த நி இவ்வாறு அமைந்திருக்கும். ப த நி சா சா நி த ப நி த ப ம த ப ம க ப ம க ரே ம க ரே சா. திரும்பவும் ஒரு முறை பாருங்கள். ச ரே க ம ரே க ம ப க ம ப த ம ப த நி ப த நி சா சா நி த ப நீ த ப ம த ப ம க ப ம க ரே ம க ரே சா. பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏறு வரிசையில் அமைந்து திருப்பி சாணிதப்பன்னு சொல்லி இறங்கு வரிசையில் வருகின்றது. இந்த அலங்காரம்தான் நாங்கள் முதன் முதலாக நீங்கள் தரம் ஏழில் இந்த அலங்காரத்தை பார்க்கின்றீர்கள். அப்புறம் தரம் எட்டில் ரூபகதாளம் வரும். அது சரி சரிகம, இது சரிகம ரிகம ப கம பத ம பதனி பதனிசா அந்த முறையில் வருகின்றது. அப்புறம் அவரோகண முறையில் வருகின்றது. சாணி தப்ப நீ தப்பம தப்பமாக பமகரி மகர அந்த முறையில் திருப்பி கீழே வருகின்றது. இப்போ இவற்றில் நாங்கள் வார வினாக்களை பார்த்தோம் என்று சொன்னால், அலங்காரம் அமைந்த ராகம், அலங்காரம் அமைந்த ராகம் என்று சொன்னால் இந்த வினாவிற்கு விடை மாய மாளவ கௌளை. மாயமாளவ கௌளை ராகத்தின் மேள எண் பதினைந்து. மாயமாளவ கௌளை ராகத்தின் மேள எண் பதினைந்து. அடுத்ததாக இந்த மாயமாள கௌளை வந்து ஒரு தாய் ராகம். மாயமாள கௌளை தாய் ராகம், இவற்றை நீங்கள் அறிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். மாயமாள கௌளை தாய் ராகம், மேள எண் வந்து பதினைந்து. இந்த சப்ததாள அலங்காரத்தை இயற்றியவர் ஸ்ரீ புரந்தரதாசர். சப்ததாள அலங்காரத்தை இயற்றியவர் ஸ்ரீ புரந்தரதாசர். அடுத்ததாக இந்த சப்ததாள அலங்காரத்தில் ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளும் தாளம் எது? ஏக தாளம். சப்ததாள அலங்காரத்தில் ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளும் தாளம் எது? ஏக தாளம். ஏகதாளம். அந்த ஏகதாளத்தில் வார அங்கம், அதாவது ஏகதாள அலங்காரத்தில் ஏகதாளத்தின் அங்கம் இதென்று சொல்லி கேட்டால் லகு. இந்த லகு அதாவது இந்த சதுஷ்ட ஏகதாளத்தில் வரும் லகுவின் அட்சரம் எத்தனை? அதாவது சதுஷ்ட ஏகதாளத்தில் வரும் லகுவின் அட்சரம் எத்தனை என்றால் நான்கு. அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இதுதான் ஏகதாளம்.
திஷ்டம் என்று சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று. இது சதுஷ்ட ஏகதாளம். ஆகவே சதுஷ்ட லகு வருகின்றது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு சதுஷ்ட ஏகதாளம். இப்பொழுது நாங்கள் ஏகதாளம் எவ்வாறு அமைந்திருக்கும் என்று பார்த்தோம். kalvi தெய்வம் என்ற பாடலுக்கும் ஏகதாளம் தான் வருகின்றது. சப்ததாள அலங்காரங்களில் வார இந்த ஏகதாளம். இதில் நாங்கள் இப்பொழுது ஏகதாள அலங்காரத்தை பார்த்தோம். ஏகதாள அலங்காரம் இந்த வினாக்கள் இதிலே கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த அலங்காரம் அமைந்த ராகம் மாயமாளவ கவுளை. மாயமாள கவுளை ராகத்தின் மேள எண் பதினைந்து. இந்த சப்ததாள அலங்காரத்தை இயற்றியவர் ஸ்ரீ புரந்தரதாசர். சப்ததாள அலங்காரங்களில் ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளும் தாளம் ஏகதாளம். சதுஷ்ட ஜாதி ஏகதாளத்தின் அட்சரம், சதுஷ்ட ஜாதி ஏகதாளத்தின் அட்சரம் எத்தனை என்றால் நான்கு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அடுத்ததாக இங்கே கூறப்படுவது ரூபகதாளம் வந்து நீங்கள் தரம் எட்டில் படிப்பீர்கள். ரூபகதாளத்துக்கு வந்து திருதமும் லகுவும் வரும். திருதம் என்று சொன்னால் வட்ட வடிவம், அதாவது இதுதான் திருதம். திருதமும் இந்த லகுவும் வரும். அடுத்ததாக இந்த ஏகதாளத்தில் முடிவாக ஆவர்த்தன முடிவு, ஒரு தாளம் முடிவடையும் போது போடப்படுவதான் இந்த ஆவர்த்தன முடிவு. இப்படி இரட்டை ச செங்குத்து கோடு வரும். இது ஆவர்த்தன முடிவு. ஆகவே மாணவர்களை, நாங்கள் இப்பொழுது அந்த kalvi தெய்வம் என்ற பாடலில் எவ்வாறான வினாக்கள் வரும் என்று பார்த்தோம். அந்த kalvi தெய்வம் என்ற பாடலில் என்ன வகையான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கு என்று பார்த்தோம். அதாவது சரஸ்வதி, அந்த பாடல் வந்து பக்தி பாடல் வகையைச் சேர்ந்தது. அந்த பாடலில் வந்து சரஸ்வதியை பற்றி கூறப்படுகின்றது. நாங்கள் நவராத்திரிகளில் இந்த சரஸ்வதியைத்தான் நாங்கள், அதாவது முப்பெருந்தேவிகளில் சரஸ்வதியும் ஒரு தெய்வமாக காணப்படுகின்றார். லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி. நாங்கள் இந்த நவராத்திரி விழாவை நாங்கள் மிகவும் விமரிசையாக கொண்டாடுகின்றோம். அந்த இந்த kalvi தெய்வம் என்ற பாடலுக்கு நாங்கள் திர பூஜா நடனம் மாதிரி, அதாவது பூக்களை வைத்து எறிந்து அந்த தெய்வத்தை வழிபடுவதா போல நாங்கள் நடனங்களையும் செய்யலாம். ஆகவே அந்த kalvi தெய்வம் கும்மியாகவும் நாங்கள் அந்த kalvi தெய்வ நடனத்தை இந்த நவராத்திரி விழாக்களில் கொண்டாடும் போது செய்யலாம். ஆகவே இதில் ஏகதாளம் பற்றிய வினாக்களையும் நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் இந்த kalvi தெய்வம் என்னும் பாடலுடன் இந்த ஏகதாளம் என்னும் விடயங்களையும் பார்த்துள்ளோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய வகுப்பை நான் நிறைவிற்கு கொண்டு வருகின்றேன். வணக்கம் மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.